ANDAL எப்படி ஸ்ரீரங்கநாதரை மணந்தார் என்று தெரியுமா? முன்னொரு நாள் பெரியாழ்வார் பூ பறிக்க தோட்டத்திற்கு சென்ற போது ஆண்டாளை கண்டெடுத்தார். சிறு வயதிலிருந்தே கண்ணனின் கதைகளை ஆண்டாளுக்கு சொல்லி வளர்த்தார். இதனால் ANDAL பெருமாள் மீது மிகுந்த பக்தியும் காதலும் கொண்டு அவரையே மணந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு வளர்ந்தாள். தன்னை ரங்கநாதரின் மணப்பெண்ணாக நினைத்து இறைவனுக்காக தொடுக்கும் மாலையை அணிந்து கண்ணனுக்கு ஏற்றவளாக தான் இருக்கிறோமா என்று கண்ணாடியில் பார்த்து மகிழ்ந்தாள். ஒரு முறை இதை கண்ட பெரியாழ்வார் ஆண்டாளை கடிந்து அவள் அணியாத மாலையை பெருமாளுக்கு சாற்றினார். அன்றிரவு பெரியாழ்வாரின் கனவில் தோன்றிய பெருமாள் அவள் அணிந்த மாலையே தனக்கு உகந்தவை, அவற்றையே தனக்கு அணிவிக்குமாறு கேட்டுக்கொண்டார். இதனால் ஆண்டாளுக்கு சூடி கொடுத்த சுடர்கொடி என்ற பெயரும் உண்டு. ANDAL திருமண வயதை எட்டிய பொழுது தனக்கு வந்த வரன்கள் அனைத்தையும் நிராகரித்து ஸ்ரீரங்கத்தில் குடிகொண்டிருக்கும் இறைவனையே மணந்து கொள்வதில் பிடிவாதமாக இருந்தார். இதில் கவலையுடன் இருந்த பெரியாழ்வாரின் கனவில் தோன்றிய பெருமாள் ஆண்டாளை மணப்பெண்ணாக அலங்கரித்து ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு அழைத்து வருமாறு கூறினார். இறைவனின் ஆணைப்படி பெரியாழ்வார் ஆண்டாளை மணப்பெண்ணாக திருவரங்கத்திற்கு அழைத்துச் செல்ல கருவறைக்குள் சென்று பெருமாளுடன் கலந்து விட்டாள் ANDAL.